எங்கெல்லாம் இது இடிக்கும் யோசிச்சு பாருங்க. எங்கெல்லாம் இடிக்கும்னா எல்லா கூட்டணி கட்சிகளுக்கும் இடிக்கும். சிராக் பஸ்வானுக்கு இடிக்கும், சந்திரபாபு நாயுடுக்கு இடிக்கும், பீகார்ல நிதிஷ்குமாருக்கு இடிக்கும், எல்லாருக்குமே இடிக்கும்.
நிதிஷ்.
அப்புறம் சின்ன சின்ன கட்சி, even for that matter Apna Dal கூட இது இடிக்குங்க. அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணமாக போன அரசுகள் தவறுதலாக வந்து இந்த பேனை வச்சிருந்தாங்க. அதாவது கவர்மெண்ட் சர்வெண்ட் RSSல பங்கெடுக்க கூடாதுங்கிற பேன் வந்து தவறுதல். அப்போ வாஜ்பாய் காலத்துல ஏன் இதை வந்து ரிமூவ் பண்ணல? மோடியோட 10 வருஷ ஆட்சி காலத்துல ஏன் ரிமூவ் பண்ணல? அந்த அரசுகளும் அப்போ தவறா தான் நடவடிக்கை எடுத்ததா? மோடிக்கும் RSSக்கும் இடையில மனஸ்தாபம். நட்டா வந்து RSS தயவு எங்களுக்கு தேவையில்லைன்னு சொன்னது. இப்படி பல விஷயங்களையும் சேர்த்து தான் நீங்க இதுல பார்க்கணும். அப்போ ஏதோ ஒரு வகையில RSS ஓடு ஒரு சமாதான ஒப்பந்தம் போடப்பட்டிருக்கிறது. மத்திய அரசாங்கம் பலவீனப்பட்டாலும் பரவாயில்ல, நாளைக்கு ஒரு வருஷம் கழிச்சோ 2 வருஷம் கழிச்சோ இதுவே மோடி ஆட்சிக்கு ஒரு ஆபத்தா முடியும் அப்படின்னா கூட பரவாயில்ல, ஏன்னா நம்ம அடுத்த முறை ஜெயிப்பதற்கு நமக்கு வந்து இந்துத்துவா தான் உதவும் என்று பிஜேபி நினைக்குது.
வணக்கம், இது தமிழ்க்குரலின் சிறப்பு நேர்காணல். இன்றைக்கு நம்மோடு இணைந்திருக்கிறவர் மரியாதைக்குரிய மூத்த பத்திரிகையாளர், அரசியல் திறனாய்வாளர் ஐயா திருமிகு Tharasu Shyam அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வளவன்.
இன்னொரு சர்க்குலர் ஒண்ணு கிட்டத்தட்ட ஒரு 40-50 ஆண்டுகளாக மத்திய அரசினுடைய ஊழியர்கள் RSS கூட்டங்களுக்கு போகக்கூடாது அப்படிங்கிற அந்த ஒரு ரெஸ்ட்ரிக்ஷனை அப்பெல்ட் பண்ணி அந்த ரெஸ்ட்ரிக்ஷனை திரும்ப பெற்று போய் கலந்துக்கலாம் அப்படின்னு குறிப்பிட்டிருக்கிறாங்க. நமக்கு அடிப்படையில் RSS யாருடைய தாய் அமைப்புன்னு நமக்கு தெரியும். அதை தாண்டி நான் பார்ட்டிஷன்ஷிப் ஆஃப் பியூரோக்ரஸி அப்படிங்கிறதே அடிவாங்குகிறது அப்படிங்கிறதும் சர்ச்சைக்குள்ளா இருக்கு. எப்படி பாக்குறீங்க சார்?
58 இயர்ஸுங்க இந்த பேன் வந்து 58 வருஷம் ஆகுது. 58 வருஷம்னா இது சர்தார் வல்லபாய் பட்டேல் காலகட்டத்திலேயே வந்து மகாத்மா காந்தி கொலைக்கு பிறகு ஏற்பட்ட பேனு. அதுக்கு பிறகு திருப்பி வந்து அதை பேனை ரிமூவ் பண்ணாங்க. அதுக்கு பிறகு திருப்பி வந்து அந்த பேன் வந்துருச்சு. RSSக்கே பேன் இருந்தது வல்லபாய் பட்டேல் காலத்துல. அப்புறம் RSS இயக்கத்துல கவர்மெண்ட் சர்வன்ட்ஸ் பேன் பங்கெடுக்க கூடாதுங்கிற பேன் மட்டும் இருந்தது. RSS தொடர்ந்து இயங்கிட்டு இருந்தது. இதுல நம்ம பார்க்க வேண்டியது என்னன்னாங்க, RSS இதை எப்படி நியாயப்படுத்துகிறது? Appropriate and it will strengthen democracy. இது சரியான நடவடிக்கை தான். அதாவது மோடி அரசு இப்படி உத்தரவிட்டிருப்பது, RSS இயக்கத்துல கவர்மெண்ட் சர்வெண்ட் பங்கெடுக்கலான்னு உத்தரவிட்டிருப்பது வந்து சரியான நடவடிக்கை, ஜனநாயகத்தை வலுப்படுத்தும். இது வந்து RSS ஓட ஸ்போக்ஸ் பர்சன் சுனில் அம்பேத்கர் வந்து அவரோட அறிக்கையில இது இருக்கு. Due to political interest then government has baselessly banned. அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணமாக போன அரசுகள் தவறுதலாக வந்து இந்த பேனை வச்சிருந்தாங்க. அதாவது கவர்மெண்ட் சர்வெண்ட் RSSல பங்கெடுக்க கூடாதுங்கிற பேன் வந்து தவறுதல். அப்போ வாஜ்பாய் காலத்துல ஏன் இதை வந்து ரிமூவ் பண்ணல? மோடியோட 10 வருஷ ஆட்சி காலத்துல ஏன் ரிமூவ் பண்ணல? அந்த அரசுகளும் அப்போ தவறா தான் நடவடிக்கை எடுத்ததா? இந்த கேள்விக்கு பதில் இல்லை. ஆனா நீங்க சரியாக சொன்னபடி அரசு ஊழியர்கள் அவங்களுக்கு ஒரு இம்பார்ஷியாலிட்டி வரணும். அது உள்ளத்துல கூட சித்தாந்தம் இருக்குங்க.
திக ஓரியன்டான அரசு ஊழியர்கள் இருப்பாங்க தமிழ்நாட்டில். ஆனா திகால சேர்ந்து நீங்க பணியாற்றலாம் அப்படின்னு ஒரு சர்க்குலர் இஷ்யூ பண்ணா என்ன ஆகும் யோசிச்சு பாருங்க. RSS திக திமுகவோட தாய் ஸ்தாபனம், எல்லா திராவிட இயக்கங்களுக்கும் அது தாய் ஸ்தாபனம். அப்போ வந்து அரசு ஊழியர்கள் திகால இணைந்து பணியாற்றலாம் அப்படிங்கிற ஒரு சர்க்குலர் எந்த அளவுக்கான பிரச்சனைகளை தோற்று வைக்கும்? இப்போ என்ன ஆகும்? ஒரு இம்பார்ஷியலிட்டி ஆஃப் கவர்மெண்ட் சர்வெண்ட்டுங்கிறது அப்பேரண்டா தெரியணும். இது கோர்ட்ல அடி வாங்கும், அப்பேரண்டா தெரியணும். அப்ப ஆர்பிட்டரியான ஒரு முடிவை வந்து ஒரு அரசு எடுக்க முடியாது, தன்னிச்சையான ஒரு முடிவை அரசு எடுக்க முடியாது. 58 வருஷமா அந்த பேன் இருக்கு. இந்த பேனை இப்ப நீக்க வேண்டிய அவசியம் என்ன அப்படிங்கிற ஒரு கேள்விக்கு ஒரு விடை கொடுத்தே ஆகணும். அப்போ எந்த இடத்துல இதுல பாலிடிக்ஸ் வருது? பிஜேபி வர்சஸ் RSSங்கிற அந்த பிரச்சனைக்குள்ளதான். இப்ப எப்படி வந்து யோகி கான்வர் யாத்திரைக்கான கான்வர் யாத்திரையில புகுந்து நேம்போர்டு குழப்பத்தை ஏற்படுத்தினாரோ, எப்படி வந்து அது சுப்ரீம் கோர்ட்டு அதை தடை விதிச்சதோ, அதே மாதிரிதான் இதுவும். என்னன்னா RSS சரியா வேலை பார்க்கல, அதனாலதான் பிஜேபி தோத்துது. யோகி ஆதித்யநாத்தை கோரக்பூர் மடத்துல தனியாக கூப்பிட்டு பேசியது மோகன்ஜி பாகவத். யோகி வந்து RSS ஓட செல்ல பிள்ளை. மோடிக்கும் RSSக்கும் இடையில மனஸ்தாபம். நட்டா வந்து RSS தயவு எங்களுக்கு தேவையில்லைன்னு சொன்னது. இப்படி பல விஷயங்களையும் சேர்த்து தான் நீங்க இதுல பார்க்கணும். அப்போ ஏதோ ஒரு வகையில RSS ஓடு ஒரு சமாதான ஒப்பந்தம் போடப்பட்டிருக்கிறது. என்னன்னா ஒரு சீனியர் RSS function, நீங்க எனக்கு அவர் நண்பர் தான், பேர் சொல்ல முடியாது. அவர் வந்து கவர்மெண்ட்டுக்கும் RSS இயக்கத்துக்கு இடையில ஒரு கோஆர்டினேட்டர் மாதிரி செயல்படுவார், அதிகாரப்பூர்வம் இல்லாத கோஆர்டினேட்டர். அவர் தான் வந்து இந்த சமாதான முயற்சிக்கு பின்னணியில் இருந்தாருங்கிறதான் என்னோட நண்பர்கள் சொன்னாங்க. அந்த சமாதான முயற்சி என்ன அப்படின்னா, RSS 100வது ஆண்டு விழா வருது, இந்நேரம் வந்து ஒரு தாய் ஸ்தாபனத்துக்கும் அது கீழே இருக்கிற பல்வேறு அமைப்புகளுக்கு இடையில வந்து இணக்கம் இருக்கணும் என்றெல்லாம் சொல்லி அதுக்கு ஒரு நல்லெண்ண சமிக்கையாக இப்படி செய்யுங்க என்கிற சஜஷன் கொடுக்கப்பட்டு அதை வந்து உடனடியாக All India Services Conduct Rules 1968 Union Home Ministry வந்து இஷ்யூ பண்ணது. அதுக்கு பிறகு நவம்பர்ல 1966ல அது இஷ்யூ ஆயிருக்கு. ஜூலை 25 1970ல மறு இஷ்யூ ஆயிருக்கு. அக்டோபர் 1980ல இன்னொரு வாட்டி இஷ்யூ ஆயிருக்கு. ஸோ அகைன் அண்ட் அகைன் அது பலப்படுத்தப்பட்ட ஒரு மரபு, பலப்படுத்தப்பட்ட ஒரு ஆணை. இதெல்லாம் சுப்ரீம் கோர்ட் நாளைக்கு இதை டிஸ்கஸ் பண்ணும் கண்டிப்பாக. அப்போ அதுல மிஸ்லேனியஸ் எக்ஸிகியூட்டிவ் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் இருக்கு. மிஸ்லேனியஸ் எக்ஸிகியூட்டிவ் இன்ஸ்ட்ரக்ஷன்ல ban on participation RSS, Jamaat, Anand Marg, CPI, CPM ML எல்லாத்துக்கும் சேர்த்து தாங்க அந்த பேன். அப்போ கோர்ட் ஆர்டர்கள் வரிசையா நிறைய கோர்ட் ஆர்டர்கள் இருக்கு.
இதை தாண்டி அந்த ரூல் நம்பர் 5ல ஸ்பெசிபிக் பேன் இருக்கு. ஸோ இவ்வளோத்தையும் மீறி இவங்க செய்யும் போது அப்போ இதுல இதே மாதிரியான பேன் ஆனந்த மார்க் நம்ம எடுத்துக்கிடணும். ஆனந்த் மார்க் எனக்கு வந்து காலேஜ் டேஸ், அதுக்கு பிறகு வந்து என்னோட பத்திரிகை காலகட்டம், இதுல வந்து ஆனந்த் மார்க் பத்தி நான் விரிவாக எழுதியிருக்கிறேன். எனக்கு வந்து அதை பத்தி ரொம்ப நல்லா தெரியும். பீகார்ல வந்து தோற்றுவிக்கப்பட்டது. அதாவது நாங்க ஜெயபிரகாஷ் நாராயண் ரேலி எல்லாம் பார்க்கும்போது அங்க ஆனந்த் மார்க் ரொம்ப பாப்புலர். அது ஆன்டி இந்திரா காந்தி அவங்க ஜேபியோட பாட்னா ரேலிக்கு பெரிய அளவுக்கு வந்து அதுக்கான உத்வேகம் கொடுத்தது ஆனந்த் மார்க். எப்படி வந்து RSS பிஜேபிக்கு உத்வேகம் கொடுத்ததோ அந்த மாதிரி ஆனந்த் மார்க் யாரு ஸ்தாபகர்? அவர் வந்து ஸ்ரீ ஸ்ரீன்னு சொல்லுவாங்க. அவர் வந்து அவரு ஸ்ரீ ஸ்ரீ ஆனந்த் மூர்த்தி, அதனால ஆனந்த் மார்க்னு அதை சொல்ல ஆரம்பிச்சாங்க. ஆனா அவர் அப்புறம் பிரதாப் ரஞ்சன் சர்தார் அப்படிங்க சர்க்காருங்கிற பேர்ல வந்து அவர் ஒரு குரு மாதிரி இருந்தாருங்க. சர்க்காருன்னு தான் சொல்லுவாங்க சிம்பிளா. இவர் வந்து பெரிய அளவுக்கு அவங்க எதுல எஸ்டாப்ளிஷ் ஆகி வந்தாங்கன்னா வெஸ்ட் பெங்கால்ல, அதாவது இடதுசாரிகளுக்கு எதிர்ப்பு. ஆனா கவர்மெண்ட் கரப்ஷனை கண்டிச்சாங்க. ஸோ இந்திரா காந்தியை பகைச்சிட்டாங்க. இப்படியே போயிட்டு இது இப்படியான ஒரு பொலிட்டிக்கல் டெவலப்மெண்ட்டுங்க. இந்த பொலிட்டிக்கல் டெவலப்மெண்ட்ல அவரை சர்க்காரை ஜெயிலில் போட்டு அவருக்கு உணவுல விஷம் வச்சுட்டாங்கன்னு ஆகி அவர் 5 வருஷம் ஜெயிலே உண்ணாவிரதம்லாம் இருந்து போராடினார். கடைசியில் ரிலீஸ் ஆனாரு, இன்னசென்ட்னு ப்ரூவ் ஆயிடுச்சு. அதுக்கு பிறகு சில கொலைகள்லாம் நடந்து நடுவில் வந்து ஆனந்த் மார்க் பேன் ஆயிடுச்சு. இப்போ RSS பேனை ரிமூவ் பண்ணா ஆனந்த் மார்க் பேனையும் நீங்க எடுப்பீங்களா? ஆனந்த் மார்க் வந்து அவங்க அடிப்படையான சித்தாந்தம் என்ன அப்படின்னா வந்து செல்ஃப் டெவலப்மெண்ட் தான். எப்படி இவங்க கல்ச்சுரல் ஆர்கனைசேஷன் தாங்க RSS, இது வந்து ஒரு டெமோக்ரஸியை ஸ்ட்ரென்தன் பண்ணோம், நாங்கள் வந்து ஒரு சமூக சேவை தான் பண்றோம் என்பது வாதம், RSS வாதம். ஓரளவுக்கு அது சரிதாங்க, சமூக சேவை பண்றாங்கன்னு நம்ம எடுத்துக்கிடலாம். நிறைய மழை வெள்ள பாதிப்புல எல்லாம் பாத்தீங்கன்னா RSS முன்னணியில இருந்து பண்ணோம். அப்படியான இன்னொரு ஆர்கனைசேஷன் தான் இதுவும். ஆனா நிறைய கான்ட்ரவர்சிஸ் இருக்கு, அதை சுற்றி நிறைய கான்ட்ரவர்சிஸ் இருக்கு. அப்போ அந்த பேனை நீங்க ரிமூவ் பண்ண போறீங்க அப்படின்னா ஆனந்த் மார்க் ஒரு ஸ்டேஜ்ல என்னாச்சுனாங்க, அவங்க த்ரூ அவுட் இந்தியா மிஷினரிஸ் எல்லாம் அனுப்புனாங்க. இங்க தமிழ்நாட்டுக்கெல்லாம் வந்தாச்சு. தமிழ்நாட்டுக்கெல்லாம் வந்து ஒரு சில குறிப்பிட்ட கம்யூனிட்டிகள் அதுல பங்கெடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க ஆனந்த் மார்க்ல. அதாவது RSS எப்படி வட இந்திய அமைப்போ அப்படி ஆனந்த் மார்க் இங்க வர ஆரம்பிச்சிருச்சு. இது பெரிய பிரச்சனையாச்சு. அது ஒரு குறிப்பிட்ட காலகட்டத்தில் என்னாச்சுன்னா ஆனந்த் மார்க் வந்து ஒரு பெரிய அது ஒரு முரட்டுத்தனமான வன்முறை ஆர்கனைசேஷன்ங்கிற மாதிரி ஒரு பிக்சர் ஆயிடுச்சு. ஸோ இது ஏன் பேன் ஆச்சு அப்படிங்கிறத நம்ம முதல்ல யோசிக்கணும். ஏன் வந்து கவர்மெண்ட் சர்வெண்ட் இதுல எல்லாம் பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடாதுங்கிற பேன் ஏன் கிரியேட் செய்யப்பட்டது, ஏன் வந்து அதை கொண்டு வந்தாங்க? ஏன் கொண்டு வந்தாங்கன்னா நியூட்ராலிட்டி தான், ரொம்ப சிம்பிள் தான். அப்போ வந்து ஒரு அரசு ஊழியர் பொதுமக்கள்கிட்ட இருந்து சம்பளம் வாங்குறவர், பொதுமக்கள் வரி பணத்துல இருந்து சம்பளம் வாங்குறவர், அவர் வந்து பொதுமக்கள் தான் விசுவாசமா இருக்க முடியுமே தவிர இன்னொரு புற அமைப்புக்கு விசுவாசமா இருக்க முடியாது, இருக்கக்கூடாது.
இந்த அம்சத்தை வந்து டோட்டலா இது மீறுது. அப்போ மீண்டும் பிஜேபி அந்த பழைய பாதையில தான் போறாங்களே தவிர அவங்க புதிய பாதைக்கு போல. முரசொலி இன்னைக்கு தலையங்கமே அதான் எழுதியிருக்காங்க. இதை சொல்லல அவங்க, வேற பல விஷயங்களை சொல்லி பொதுவாக வந்து பாதையை மாற்றக்கூடாதுங்கிறது ஒரு அணுகுமுறை. முரசொலி தலையங்கம் சொல்லுது, பாதையை மாற்றக்கூடாதுங்கிறது ஒரு அணுகுமுறை, இல்ல பாதையை மாற்றி பயணித்தால் தான் புதிய இலக்குகளை அடைய முடியுங்கிறது இன்னொரு அணுகுமுறை. பாரதிய ஜனதாவின் பாதை எதை நோக்கி போகிறதுங்கிற ஒரு கேள்வியோட தலையங்கம் எழுதியிருந்தாங்க. எதுக்காக நான் சொல்ல வரேன்னா, கிட்டத்தட்ட பழைய கற்பர்கள் தான். அப்ப எங்கெல்லாம் இது இடிக்கும் யோசிச்சு பாருங்க. எங்கெல்லாம் இடிக்கும்னா எல்லா கூட்டணி கட்சிகளுக்கும் இடிக்கும். சிராக் பஸ்வானுக்கு இடிக்கும், சந்திரபாபு நாயுடுக்கு இடிக்கும், பீகார்ல லாலு மன்னிக்கணும் நிதிஷ்குமாருக்கு இடிக்கும், எல்லாருக்குமே இடிக்கும்.
நிதிஷ்,
அப்புறம் சின்ன சின்ன கட்சி, even for that matter Apna Dal கூட இது இடிக்குங்க. அப்போ மத்திய அரசாங்கம் பலவீனப்பட்டாலும் பரவாயில்ல, நாளைக்கு ஒரு வருஷம் கழிச்சோ 2 வருஷம் கழிச்சோ இதுவே மோடி ஆட்சிக்கு ஒரு ஆபத்தா முடியும் அப்படின்னா கூட பரவாயில்ல, ஏன்னா நம்ம அடுத்த முறை ஜெயிப்பதற்கு நமக்கு வந்து இந்துத்துவா தான் உதவும் என்று பிஜேபி நினைக்குது.
ஒரு நிறைவு கேள்வி சார். இப்ப மோடி பாஜக ஹிந்துத்துவாவை கூர்மைப்படுத்துவது அப்படிங்கிறது அடுத்த 5 ஆண்டுகள் தேர்தல் இல்ல, அடுத்தடுத்து வரக்கூடிய சட்டமன்ற தேர்தல்கள், இடைத்தேர்தல்கள் வரைக்கும் அவங்களுக்கான அந்த இதை ப்ரூவ் பண்ணிட்டே இருக்க வேண்டிய ஒரு தேவை இருக்கு அப்படின்னு நம்ம பாக்குறோம் அப்படின்னா, இப்ப இந்த இடம் யூபியில நடக்கக்கூடிய அந்த 10 இடைத்தேர்தல் என்பது தோத்துட்டா யோகியை ஓரங்கட்டுறதை இன்னும் மோடி கூர்மைப்படுத்த முடியும், ஜெயிச்சுட்டா அவர் ஹோல்டு பண்ணிக்கலாம். அப்ப கட்சிக்குள்ள மோடிக்கான சக்சஸருக்கான ரேஸ்க்குள்ளையும் இது எப்படியான பார்வைகளை இல்ல இம்பாக்டை ஏற்படுத்தும் சார்?
மோடிக்கான சக்சஸர்னு இது வரைக்கும் அவங்க யாரையுமே சுட்டி காட்டல. மறைமுகமா இல்லைன்னா ஓரளவுக்கு பொதுஜன யூகத்துல யோகி ஆதித்யநாத்ங்கிறது இருந்துச்சு. அவரை ஓரங்கட்டணும்னு முடிவு பண்ணியிருக்காங்க, அது நல்லாவே தெரியுது. ஆனா அவர் வந்து அப்படி பணிஞ்சு போற தலைவர் இல்லை. சிம்பிள் ரீசன் என்னன்னா அந்த கொரக்பூரோட ஸ்டைல். நீங்க அந்த கொரக்பூர் மடத்துக்கு போனீங்கனாலே நீங்க புரிஞ்சுக்கலாங்க, அது ரொம்ப விஸ்தாரமான ஒரு பகுதியவே வந்து ரூல் பண்ற ஒரு குட்டி சாம்ராஜ்யம் மாதிரி. ஓபிசில இருந்து வராங்க அவங்களும், பிராமண மடம் கிடையாது. அயோத்தி ராமர் கோயில் அது முன்னெடுத்ததான் கோரக்பூர் மடம் தான். அதுக்கெல்லாம் பெரிய வரலாறு இருக்கு. ஸோ அவங்க மோடிக்கு பணிஞ்சு போக மாட்டாங்க. அப்போ கான்வர் யாத்திரை, அதுக்கான சுப்ரீம் கோர்ட்டு ஸ்டே, இதுல ஏற்பட்ட சர்ச்சையை இப்போ இது வந்து மடைமாற்றுது. RSSல வந்து அரசு ஊழியர்கள் பங்கெடுக்கலான்னு விதி தளர்த்துதல் வந்து அதை மடைமாற்றுது. அஃப்கோர்ஸ் இதுவும் கோர்ட்டுக்கு போகும். அப்போ இதுல இருந்து நமக்கு என்ன தெளிவா தெரியுது தேசிய அரசியல்னா, RSS பிஜேபிக்கு இடையில நல்லுறவு இல்லை. தேர்தல் தோல்விக்கு அது ஒரு முக்கிய காரணங்களில் ஒன்று. அப்ப RSSக்கு 100வது ஆண்டு விழா வருது. அதுக்கு பிறகு RSS தலைமை மாறணுமே, ஏன்னா மோகன்ஜிக்கும் டென்யூர் முடிஞ்சு போச்சே. அப்ப RSS தலைமை மாறும்போது மோடியோட தலைமையும் மாறும்ல, அவருக்கும் டென்யூர் முடியும்ல, 75 இயர்ஸ் முடியுமே.
இது வந்து யோகியோட கால்குலேஷன் தான் நான் ஃபீல் பண்றேன். ஏன்னா அவர் வந்து நேஷனல் பாலிடிக்ஸ்ல தான் எப்பவுமே அவர் இன்ட்ரெஸ்டடா இருக்காரு. அப்போ பிஜேபி வந்து அதுக்கு தயாரா இருக்கணும். பிஜேபி எம்பிக்களோ இல்ல மற்றவங்களோ வந்து மோடி தலைமையை விடுத்து இன்னொரு தலைமையை ஏற்க தயாரா இருக்கணும் இல்லையா? தயாரா எதை வச்சு அவங்க தயாரா ஆவாங்க? ஐயோ, மோடியோட இவர் தாங்க இந்துத்துவாவை தாங்கி பிடிக்கக்கூடிய சக்தி, இவரை நம்பி தாங்க இந்துக்கள் ஓட்டு போடுவாங்க. மோடியெல்லாம் வந்து அவர் பழைய பலவீனமான தலைவர், அவரோட காலம் முடிஞ்சிருச்சு, இனி வருங்காலம் வந்து யோகியை நம்பி தான் நம்ம வந்து நம்ம தொகுதியில வெற்றி பெற முடியும், மகாராஷ்டிரால நம்ம வெற்றி பெற முடியும், இல்ல ஹரியானால வெற்றி பெற முடியும், யோகி தாங்க எதிர்காலம். இப்படியான ஒரு உணர்வை இது தோற்றுவிக்கும். மோடி அவர்களுக்கு இந்த சர்க்குலர் அல்லது இந்த மாதிரியான விதி தளர்த்துதல் எந்த அளவுக்கு உடன்பானதானதுங்கிறதுல எனக்கு ஒரு சந்தேகம் இருக்கு. அப்போ மோடி மோடி ஆதரவாளர்கள், யோகி யோகி ஆதரவாளர்கள்ங்கிற இருபெரும் கூறு வந்து இப்ப நல்லா தெளிவா தெரியுது.
ஏன்னா department of personnel and training பிரதமருக்கு கீழே வரக்கூடிய அமைச்சகம் தான், அதுல இருந்து தான் போயிருக்கு அப்படிங்கிறத பார்க்கிறோம். பார்ப்போம் சார். பாஜக அவர்களுக்கு இப்போதைக்கு தேசிய தலைவர், அமைப்பு செயலாளர் எம்டியாவே இருக்கு. இன்னும் அதை ஃபில் பண்ணுவாங்களான்னு தெரியல. இன்னும் கொஞ்ச நாட்கள்ல RSS தலைமை பதவி, பிரதமர் மோடியினுடைய வயது அப்படின்னு வரும்போது இதுல யார எந்த பொசிஷனை ஃபில் பண்ண பிஜேபி RSSல யார் அப்பர் ஹேண்ட் எடுக்க போறாங்கிறத பொறுத்து அந்த ஈக்குவேஷன், அந்த டைனமிக்ஸ் மாறும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம்.
கரெக்ட். கரெக்ட்.
உங்களுடைய நீண்ட அனுபவத்துல இருந்து பல விஷயங்களை பகிர்ந்துக்கிட்டீங்க. உங்களுடைய நேரத்துக்கும் கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி சார்.